நெல்லை சந்திப்பில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்த திமுகவினர். நெல்லை சந்திப்பில் திருநெல்வேலி மாவட்ட கழகத்தின் சார்பில் நிறுவப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணா முழு உருவ சிலைக்கு திருநெல்வேலி மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பில் புதிதாக வர்ணம் பூசி மெருகேற்றப்பட்டது. திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் டி.பி.எம். மைதீன்கான் தலைமையில் கலைஞர் ஆர்மி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்வேல் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக வர்த்தகணி மாநில இணைச் செயலாளர் மாலைராஜா, மகளிர் பிரச்சார குழு துணைச் செயலாளர் ஜெசி பொன்ராணி, மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள் தர்மன், எஸ்.வி. சுரேஷ், கிரிஜா குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் துணை மேயர் கே.ஆர். ராஜு, முன்னாள் மேயர் பி.எம். சரவணன், முன்னாள் மாவட்ட துணைச் செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம், முன்னாள் மாவட்ட கழக பொருளாளர் அருண்குமார், மேலப்பாளையம் பகுதி கழக செயலாளர் துபாய் சாகுல், மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கதிஜா இக்லாம் பாசிலா, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கருப்பசாமி கோட்டையப்பன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் முகமது மீரான் மைதீன், மிக்கேல், மாவட்ட பிரதிநிதி ஏ.ஆர். சுரேஷ், வட்டக்கழக செயலாளர்கள் சிந்து முருகன், சாலி மௌலானா, ஆவின் கல்யாணி, மேகை செல்வம், பத்மராஜன், ஆனந்த பெருமாள், மாரிமுத்து, மாமன்ற உறுப்பினர்கள் உலகநாதன், டாக்டர் சங்கர், ராஜேஸ்வரி, சகாய ஜூலியத் மேரி, சுந்தர், நித்ய பாலையா, ரவீந்தர், வழக்கறிஞரணி மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் காமினி தேவன், வழக்கறிஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் கே.ஏ.ஏ. கந்தசாமி உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.